ஐயப்பன்தாங்கல் ஊராட்சியில் தனது பிறந்த நாளில் தூய்மை பணியாளர்களுக்கு தனது சொந்த செலவில் சிக்கன் பிரியாணி வழங்கிய ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர். சென்னை அடுத்த ஐயப்பன்தாங்கல் ஊராட்சியின் மன்ற தலைவராக ஜெமிலா உள்ளார். இவரது கணவர் பாண்டுரங்கன் காஞ்சிபுரம் மாவட்ட திமுகவில் பிரதிநிதியாக உள்ளார். இந்த நிலையில் இன்று இவரது அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாளினை முன்னிட்டு தூய்மை பணியாளர்களுடன் கொண்டாட நினைத்த அவர் ஊராட்சி பணியாளர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுடன் சேர்ந்து கேக் வெட்டி தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடியதுடன் அவர்களுக்கு சிக்கன் பிரியாணியை மதிய உணவாக வழங்கி தனது பிறந்த நாளை கொண்டாடினார். ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் தூய்மை பணியாளருடன் சேர்ந்து பிறந்த நாள் கொண்டாடிய நிகழ்ச்சி அப்பகுதியில் வரவேற்பை.
நான் கீழே கொட்டுறேன் பாரு.